வணக்கம் தோழிகளே, இன்னைக்கு நாம கர்ப்பத்தின் ஏழாவது வாரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம். ஏன்னா உங்க வயித்துல இருக்கிற செல்ல குழந்தை ரொம்ப வேகமா வளர ஆரம்பிக்குது. இந்த வாரம் குழந்தையோட மூளை, நரம்பு மண்டலம், இதயம், நுரையீரல் எல்லாம் உருவாக ஆரம்பிக்குது. குழந்தையோட கை, கால் விரல்கள், கண் இமைகள் எல்லாம் கூட உருவாகும். குழந்தையோட அளவு ஒரு ப்ளூபெர்ரி பழம் அளவுக்கு இருக்கும். இந்த வாரத்துல கர்ப்பிணி பெண்களுக்கு குமட்டல், வாந்தி, சோர்வு, தலைவலி, அடிக்கடி சிறுநீர் கழிக்கணும்னு தோணுறது போன்ற அறிகுறிகள் இருக்கலாம். பயப்படாதீங்க, இது எல்லாம் சாதாரணமானது தான். இந்த சமயத்துல சத்தான உணவுகள் சாப்பிடுறது ரொம்ப முக்கியம். பழங்கள், காய்கறிகள், புரதச்சத்து உள்ள உணவுகள் நிறைய சாப்பிடணும். நிறைய தண்ணீர் குடிக்கணும். இந்த வாரத்துல நீங்க உங்க மருத்துவரை சந்திச்சு குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது சந்தேகம் இருந்தா மருத்துவரிடம் கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. கர்ப்பம் ஒரு அழகான அனுபவம். உங்க உடம்புல ஒரு புது உயிர் வளருதுன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இந்த நேரத்தை சந்தோஷமா அனுபவிங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும், மேலும் இந்த மாதிரியான தகவலுக்கு NaturalHealthTamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.